தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தலைவர் யார் தெரியுமா? தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தலைவர் யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக உள்ள அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அவருடைய ராஜினாமா கடிதம் ஏற்கப்படாமல் இருந்தது. அவர் ஏற்றுக்கொள்ளும்படி பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் JP Nadda ஆகியோரை சந்தித்து வலியுறுத்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் மேல் படிப்புக்காக லண்டன் செல்ல அண்ணாமலை தயாராகிவிட்டார். இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் லண்டன் கிளம்புவார் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே அவருடைய ராஜினாமா முறைப்படி ஏற்றுக்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக பாஜக புதிய தலைவராக போட்டியில் பலர் இருந்தனர். தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் மற்றும் பல தலைவர்கள் போட்டியில் இருந்தனர். வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் இருந்தனர். ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் புதியவர் ஒருவருக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராகும் அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. தென்காசியை சார்ந்த ஆனந்த், தொழிலதிபர் ஆனந்த் அவர்கள் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் போட்டியிடுவதற்காக கடந்த 5 ஆண்டு காலமாக களப்பணியாற்றியவர் ஆனந்த். கடைசி நேரத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. தொழிலதிபர் ஆனந்த் தற்பொழுது பாஜகவின் வெளிநாட்டு பிரிவு அணியின் துணைத் தலைவராக உள்ளார். அவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.